Arasiyal Sathurangam நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாடு தழுவிய விவாத பொருளாக இருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா மக்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டு வாக்கெடுப்பும் நடத்தப்பட்டு அது இப்போது நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் தற்போது கொண்டு வரப்படுவதற்கான காரணம் என்ன? திசை திருப்பும் அரசியலா? பாஜகவின் மாஸ்டர் பிளான் என்ன? காங்கிரஸ் இதை எதிர்ப்பதற்கான காரணம் மற்றும் மற்ற மாநில கட்சிகளுக்கு என்னென்ன பாதிப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார். இன்று இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் வந்து இந்த மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை இல்லை என்பது தெளிவாக தெரிந்திருந்தும், இதை நிறைவேற்ற முடியாது என்று தெரிந்திருந்தும் பாரதிய ஜனதா கட்சியின் அரசு இன்று அதை தாக்கல் செய்வதற்கு என்ன சார் காரணம் நினைக்கிறீங்க?
இல்ல, அதுலதான் வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்திருக்கிறது. பாராளுமன்றத்திலே வந்து தேவைப்படுகின்ற மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி அவர்களுக்கு இல்லை என்பது நன்கு தெரியும். இதை வந்து அதை எதிர்க்கக்கூடிய கட்சிகளுடைய எண்ணிக்கை வந்து இந்த அரசியல் சாசன சட்ட திருத்தத்தை தோற்கக்கூடிய அளவுக்கு மிக வலுவான எண்ணிக்கை என்பது அவங்களுக்கு தெரியும். ஆனா இதெல்லாம் தெரிந்த பிறகும் கூட இதை வந்து அவர்கள் வந்து ஒரு தீர்மானமான ஒரு நோக்கத்தோடு இதை நிறைவேற்ற முற்படுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பின்னாலே இருக்கிற த அல்டீரியர் மோட்டிவ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதாவது ஒரு கொடுமையான ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அந்த உள்நோக்கத்திற்கு பிறகு ஒரு சதித்திட்டமும் இருக்கிறது. என்ன சதித்திட்டம் என்றால், இந்த மசோதாவை இந்த பாராளுமன்றத்திலே நிறைவேற்றிவிட முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை எப்படி வருகிறது என்று சொன்னால், அது நியாயமான வழிமுறைகளின் மூலம் வருகின்ற நம்பிக்கை அல்ல. எப்படி கடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரிலே நூத்தி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை வெளியே அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்பு நடத்தி பல முக்கியமான சட்டங்களை அவர்கள் ஒருதலை பட்சமாக நிறைவேற்றிக் கொண்டார்களோ, அதை போல இந்த அரசியல் சாசன சட்ட திருத்தத்தையும் நிறுத்த முடியும், திருத்தத்தை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஏன்னா இதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த டூ தேர்ட் மெஜாரிட்டி வந்து ஸ்ட்ரென்த் ஆஃப் the பார்லிமெண்ட்ல இல்ல, பிரசன்ட் அண்ட் ஓட்டிங், யார் உள்ள இருந்து வாக்களிக்கிறார்களோ அவர்களில் மூன்றில் ரெண்டு பங்கு தான் வேணும். அப்போ இதை வந்து கொண்டு வரும் போது திட்டமிட்டார்கள் சொன்னால், ஒரு பாராளுமன்றத்தில் வந்து ஒரு விவகாரத்தை கிளப்பி அன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நூறு உறுப்பினர்களை வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வெளியே அனுப்பித்து விட்டு மறுநாள் வாக்கெடுப்பு நடத்திட்டா இதை வந்து நிறைவேற்றிடலாம்.
அதை போல மாநிலங்களவையில அவர்களுக்கு வந்து அவர்கள் யாரையெல்லாம் பயமுறுத்த முடியுமோ, எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய கட்சிகள் கூட பல்வேறு கட்சிகளிலே பல்வேறு வழக்குகளை பதிவு செய்து விசாரணையிலே வைத்திருக்கிறார்கள். அதை எதிர்கொள்ளுகிற கட்சிகளை சார்ந்தவர்களை மிரட்டி அந்த வாக்கெடுப்புக்கு வரவிடாமல் செய்யலாம். ஆகவே இப்படியெல்லாம் இந்த சாமபேத தான தண்டம் என்று சொல்வார்கள் அல்லவா, அதை போல எந்த விதமான அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிரான வழிமுறைகளை பின்பற்றி இதை எப்படியும் நிறைவேற்றிவிட வேண்டும் என்று துடிக்கிறார். இது துடிப்பதற்கு, இதை நிறைவேற்றுவதற்கு என்ன காரணம்? இது ஏன்னா இது வந்து இது வந்து இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அல்ல, இது ஒரே நாடு ஏன் இங்கே தேர்தல், அதான் அடுத்த கோஷம். அதாவது முதல்ல குடும்ப கட்டுப்பாடு எப்படி வந்ததுன்னா, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளை பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப கட்டுப்பாடு விளம்பரம் எப்படி இருக்கும்னா, ஒரு தந்தை ஒரு தாய் மூன்று பிள்ளைகள் இருக்கும் கீழே. அதற்கு பிறகு ஒரு ஐந்து வருடம் கழித்து அதை வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு மாத்துனாங்க. அதற்கு பிறகு ஒரு பத்து வருடம் கழித்து நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாத்துனாங்க. ரெண்டு பேர் ஒருவராச்சு. அதற்கு பிறகு என்ன வந்ததுன்னா, நாம் இருவர் நமக்கே மற்றொருவர் அப்படின்னு கடைசி கோஷம். அதாவது குழந்தைகளே வேண்டாம், நமக்கு எதுக்கு குழந்தைகள்.
சரி. ம்
அதை போல அடுத்த கோஷம் என்னன்னா, தேர்தல் எதற்கு? ஒரு தேர்தல் வந்து ஒரே தேர்தல், ஒரு ஆட்சி முறை, ஒரு அதிபர் ஆட்சி முறை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படி என்று சொல்வதற்கான முன் நகர்வு தான் இது.
ம் ம்
ஆகவேதான் இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறார். காங்கிரஸ் கட்சி மிக கடுமையாக எதிர்க்கிறது.
ம்
சில மாநிலங்கள் தங்களுடைய அடையாளங்களே இறந்து விடுவார். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இதை வந்து அமுல்படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய சட்டமன்றத்திற்கு வந்து இரண்டு ஆண்டுகள் போயிடும், ஐந்து ஆண்டுகள்.
ஆ ம் ம் ஆமாம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடத்தப்படக்கூடிய தேர்தல், அது ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடத்தப்படக்கூடிய தேர்தல் ஐந்து வருஷம் கழிச்சுதான் அது போகணும்.
ம் மூன்று ஆண்டுகள்
ஆனா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலயே முடிஞ்சு போகும்.
முடிஞ்சு போகும்.
ஆனா உத்தரப்பிரதேசத்திற்கும் உத்தரகாண்டுக்கும் கூட ரெண்டு ஆண்டுகள் கிடைக்கும்.
ம் ம் ம்
சோ இது வந்து ஒரு பெரிய அனாமலி.
ம்
இதை நாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மாநிலங்களை அழித்து நகராட்சிகளாக ஆக்குவது, அரசியல் சாசன சட்டத்தினுடைய அடித்தளத்தையே அடித்து நொறுக்குவது, எதிர்காலத்தில் தேர்தலே இல்லாமல் செய்வது, இதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம்.
ம் ம் ஆ பீட்டர் சார், நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க அந்த இப்போ கொண்டு வந்ததுக்கான நோக்கம் என்ன, அதுக்கு பின்னால் ஒரு சதி இருக்குன்னு. ஆனால் இந்தியா போன்ற ஒரு நாட்டில் ஒரு ஜனநாயகம் வந்து ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இங்கே ஒரு தலைத்து பூத்து குலுங்குற ஒரு நாட்டில் திடீர்னு இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு சர்வாதிகார ஆட்சி முறையை வந்து ஒரு கட்சியால் வந்து கொண்டு வர முடியுமா? ஏனென்றால் கடந்த பத்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி புரிந்து இந்த மூன்றாவது தேர்தலிலேயே அவர்களுக்கு அந்த பெரும்பான்மை கிடைக்காத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. கூட்டணி கட்சிகளின் அந்த ஆதரவோடு தான் வந்து ஆட்சி அமைக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அதிபர் முறை, சர்வாதிகார ஆட்சி முறை ஆகியவற்றையெல்லாம் கொண்டு வருவது வந்து இப்போ பாகிஸ்தான் போலவோ ஒரு வங்கதேசம் போலவோ இல்லாட்டா ஒரு மற்ற ஒரு நாடுகள் போலவோ இந்தியாவில் அது சாத்தியமா சார்? ஒரு பன்மைத்துவ நாட்டில் வந்து நீங்கள் ஒரு மூத்த அரசியல் தலைவர், இந்த இந்த அரசியலமைப்பு சட்டத்தில் இது போன்ற திருத்தங்களை ஒரு ஒரு மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசால சாத்தியமா, அல்லது இதை சும்மா இந்த அதானி விவகாரம் உள்ளிட்ட மற்றவர்களை மற்ற விவகாரங்களை அரசுக்கு எதிரான மற்ற விவகாரங்களை திசை திருப்புவதற்காக இந்த மசோதா கொண்டு வரப்பட்டதா, ஒரு சும்மா ஒரு ஐவாஸ் காட்டி கொண்டு வரப்பட்டதா நினைச்சிருக்கீங்களா, இல்லை உண்மையிலே தீவிரமாகவே அவங்க அந்த அதை நோக்கி தான் போறாங்களா?
அதாவது கண்ணன், நீங்க இப்போ வந்து ஜனநாயகத்தை வந்து முன்னால வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து ஜனநாயகத்தை வீழ்த்து ஒரு ராணுவ ஆட்சி கொண்டாடுறது, ஒரு சர்வதிகார ஆட்சி கொண்டாடுறதுன்னா வந்து தெருக்களிலே பெரிய புரட்சி வெடிக்கணும், ராணுவ அதிகாரிகள் வந்து அதிபர் மாளிகையை பிடிப்பார்கள், பீரங்கிகளை கொண்டு வந்து தெருக்களிலே நிறுத்துவார்கள்.
ம் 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 ஆமாம். ம் ம்
அப்படிதான் அந்த நாட்டில் ஜனநாயக ஆட்சி வந்து முடிவுக்கு வரும்.
ஆமாம்.
ஆனா இன்றைக்கு வந்து அப்படி அல்ல.
ம்
இன்றைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயக தேர்தல்களின் மூலமாகவே பாசிச ஆட்சியை கொண்டு வருவது.
ம் ஓ
அதாவது a democratically democratically elected government through fascist election.
O ஓ
அத மாதிரி அந்த பாசிஸ்ட் கவர்மெண்ட்டை எலெக்டட் த்ரூ democratic process.
ஓ
இப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மக்காளர்கள் வாக்காளர்களையே வந்து இது வரைக்கும் வந்து ஒரு அரசியல் கட்சி பாசிஸ்ட் கட்சியா இருந்தது, அந்த கொள்கைகள் பாசிஸ்ட் கொள்கைகள், தலைவர்கள் பாசிஸ்ட் தலைவர்கள், அப்படி பாசிசத்தில் நம்பிக்கை உள்ள தலைவர்கள், இப்படிலாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
ஓ அப்படி கொண்டு ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, வாக்காளர்களையே பாசிச வாக்காளர்களாக மாற்றுவது, அவர்களுக்கே வந்து மத வெறி ஊட்டுவது, அவர்களுக்கே வந்து சாதி வெறி ஊட்டுவது, அவர்களுக்கே வந்து உணர்ச்சி ஊட்டி எமோஷனல் ஆக்கி ஒரு திடீர்னு ஒரு நெருக்கடிக்குள்ள கொண்டாந்து அவர்களை வாக்களிக்க வைப்பது.
ஓ ம் ம் ம்
நீங்க இந்த புல்வாமா அட்டாக் எடுத்தீங்க, அந்த புல்வாமா அட்டாக் நடக்க முன்னால அந்த எலெக்ஷன்ல வந்து பாஜக வந்து வெற்றி பெறுவதற்குள்ள வாய்ப்பே இல்லை.
ம் ம் இல்லை.
ஆனா புல்வாமா அட்டாக் நடந்து முடிஞ்ச உடனே தேசம் முழுவதும் ஒரு மனநிலை மாறி மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஒட்டுமொத்தமாக வந்து பாஜகவுக்கு வாக்களித்தார்.
ம்
அதை போல ஒரு பெரிய மத மோதல் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த மத மோதலினுடைய வெளிப்பாடுதான் வாக்குப்பெட்டிகளில் கிடைக்குமே ஒழிய கொள்கை சார்ந்தோ அல்லது அரசாங்கத்தினுடைய திட்டம் சார்ந்தோ அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் சார்ந்தோ வாக்காளர்கள் வாக்களிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஆகவே இன்னைக்கு வந்து பாஜகவிடம் இருக்கிற அந்த பொருளாதார வசதி இன்னைக்கு இந்தியாவிலே வந்து இந்தியாவிலே மட்டுமல்ல உலகத்திலே மிகப்பெரிய பணக்கார கட்சி இன்னைக்கு பாஜக தான்.
ம்
உலகத்துல எந்த நாட்டில இருக்கின்ற ஜனநாயக நாட்டில் இருக்கிற எந்த அரசியல் கட்சிக்கும் இவ்வளவு பெரிய நிதி வசதி கிடையாது.
ம் ம் ம்
அதாவது நம்ம தேர்தலுக்கு ஆகிற செலவே வந்து போன தேர்தலுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி தான் சொல்றாங்க, ஒரு கூட நாற்பது ஐம்பது கோடி இருக்கலாம்.
ம் ம்
ஆனா பாஜக வசூல் பண்ண நன்கொடை பத்தாயிரம் கோடி.
ம்
அப்போ ஒரு தேசத்திற்கு ஆகிற தேர்தல் செலவை விட மூன்று மடங்கு தேர்தல் நன்கொடைகளை வசூல் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டிலே இருக்கிற ஒரு மிகப்பெரிய முதலாளிகளையும் மிகப்பெரிய ஆதிக்க சக்திகளையும் தன் கையில வைத்திருக்கக்கூடிய கட்சி.
ம் ம்
மற்ற கட்சிகள்லாம் பாப்பர் கட்சிகள்.
ம்
மற்ற கட்சிகள்லாம் வந்து யாராவது நன்கொடை கொடுத்தாங்கன்னா அந்த நன்கொடை கொடுத்தவங்க மறுநாள் வந்து சிபிஐ ரைடுக்கு போயிட வேண்டியிருக்கும், இடி ரைடுக்கு போக வேண்டியிருக்கும், ஜெயிலுக்குள்ள போக வேண்டியிருக்கும்.
ம்
அதாவது ஒரு குழந்தை ராகுல் காந்தி அவர்கள் போகின்ற போது ஒரு தன்னுடைய உண்டியல்ல சேர்த்த பணத்தை கொண்டாந்து ராகுல் காந்தி கையில கொடுத்து ஒரு நல்ல காரியத்துக்கு இதை பயன்படுத்துங்கன்னு கொடுக்குது.
ஆமாம், இந்த பாரத் ஜோடோ யாத்திரா.
அதற்காக வேண்டி அந்த ஆமா அதற்காக அந்த குழந்தையினுடைய தாயையும் தகப்பனையும் கூப்பிட்டு மிரட்டி ராகுல் காந்தியை எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லி, ஆனால் அதை மாட்டேன்னு சொல்லி கடைசியில் அவர்கள் இரண்டு பேரும் தற்கொலை ஈடி தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செய்திகள்லாம் வருவதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடை கொடுக்கிற பெரும் தொழிலதிபருடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஏன் சொல்றேன்னா நிராயுத பாணியாக மற்ற கட்சிகள் நினைக்கிறது. இன்னைக்கு போர்க்களத்துல பாஜக வந்து பீரங்கி, விமானங்கள், அணுகுண்டுலாம் இருக்கு. மற்ற கட்சிகள் கையில ஆயுதங்களும் கிடையாது, வெறும் கைகளை கட்டி கொண்டுதான் தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையிலே தான் தேர்தலை வந்து நம்ம மேல தள்ளுகிறது. அதனாலதான் பயப்படுகிறோம். இந்த தேர்தல்கள் மூலம் அவர்கள் என்ன செய்ய நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியா முழுமையும் பஞ்சாயத்து தேர்தலில் இருந்து பஞ்சாயத்திலிருந்து டெல்லி டெல்லி வரைக்கும் ஒரே தாமரை சின்னம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், மாநிலங்கள் இல்லை, மாநில கட்சிகள் இல்லை, மாற்று கலாச்சாரங்கள் இல்லை, இனிமே ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே நாடு அப்படின்னு.
வாக்காளர்களை மாற்றுவது.
ஆனா ஒரே சாதின்னு சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஏற்புடைய கொள்கை இல்லை.
ம் ம்
சோ இதையெல்லாம் பார்த்து தான் அன்னைக்கு நம்ம இதை எதிர்க்கிறோம்.
இருக்குது சார். அப்புறம் எனக்கு இன்னொரு இது சார், நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்த மாதிரி ஒரு அதிபர் ஆட்சி முறை வாக்காளர்களின் இந்த உணர்வுகளை தூண்டிவிட்டு அவர்களையே இந்த பாசிச உணர்வுக்கு அவர்களை ஆட்படுத்துவது என்று கூறினீர்கள். ஆனால் நம்ம இந்தியாவில் தான் ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டிலிருந்து ஒரு அறுபத்தி ஏழு வரை இது போன்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்திருக்குது. அப்போ வந்து இது போன்ற சூழ்நிலை வந்து ஏற்படலை, இப்போ மட்டும் அது ஏற்படும்னு நினைக்கிறீங்களா சார் உண்மையிலே?
அது வந்து இயற்கையாக நடந்தது.
ஓ
அது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு எலெக்ஷன் ஒன்னாவே, அதாவது முதல் தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அப்போ எல்லா தேர்தலும் அஞ்சு வருஷம்.
ம் ம்
அதுக்கப்புறம் ஐம்பத்தி ஏழுல வந்து எல்லா மாநிலங்களும் பாராளுமன்றமும் ஐந்து ஆண்டுகளை ஒன்று போல நிறைவு செய்கின்றன.
ஓ
அதைத் தொடர்ந்து ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அது வரைக்கும் வந்து கவிழவும் இல்லை, கவிழ்க்கப்படவும் இல்லை.
சரி சரி
மாநில அரசுகள் கவிழவும் இல்லை, கவிழ்க்கப்படவும் இல்லை. ஒன்றிய அரசு வந்து கவிழ்க்கப்பட கலைந்து போகவும் இல்லை. சோ ஆகவே அது இயற்கையாக நடந்தது.
ம் ம்
இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அப்படி அல்ல. இன்னைக்கு வந்து பாராளுமன்ற தேர் பாராளுமன்றத்தினுடைய ஆயுட்காலத்தை ஒட்டி மாநிலங்களுடைய ஆயுட்காலத்தை வந்து நாம் வந்து காலுக்கு தகுந்தாப்புல செருப்பு இல்ல, செருப்புக்கு தகுந்தால காலை வெட்டுறோம்.
சுருக்கம்
அதுதான் இப்ப முக்கியம். முன்னால வந்து இயற்கையா நடந்தது.
ம் சரி சரி.
ஆகவே அதையும் இதையும் ஒப்பிடவே முடியாது.
ஓ
அறுபத்தி ரெண்டு வரைக்கும் அது வந்து இயற்கையா ஐந்து ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள். நான் இப்ப என்ன சொல்றேன்னா, ஒரே தேர்தல்னு வச்சுங்களேன், ஒரு தேர்தலில் வந்து இப்ப பாராளுமன்றம் வந்து ஒரு ஒரு பாராளுமன்றம் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒன்றரை ஆண்டுல கலைஞ்சு போகுது.
ம் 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 ம்
அப்போ அப்போ வந்து மக்கள் வந்து ஓட்டு போடுறாங்க.
சரி,
அப்போ ஓட்டு போட்டா அந்த மக்களுக்கு ஐந்து ஆண்டுகள் கிடைக்கணுமா வேண்டாமா? ஆனா அந்த தேர்தலில் அவங்களுக்கு மூன்று மூன்று ஆண்டுகள் தான் கிடைக்கும்.
ஆமாம், நியாயம். ம்
அதே மாதிரி சட்டமன்றத்தில் வந்து உத்தரப்பிரதேச சட்டமன்றத்துக்கு வாக்களித்தவர்களுக்கு ஐந்து ஆண்டு கிடைக்கும்.
ம் ம்
தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டவங்களுக்கு மூன்று ஆண்டுகள் கிடைக்கும். இது எப்படி வந்து ஒரு அரசியல் சாசன சட்டப்படி ஈக்குவாலிட்டி பிஃபோர் லான்னு சொல்றோம் இல்லையா?
ம் ம் ம்
ஒரே ஓட்டு ஒரு வாக்காளர், தமிழ்நாட்டு வாக்காளருக்கு வந்து மாநில அரசு வந்து மூன்று வருஷம் தான் இருக்கும், உத்தரப்பிரதேச வாக்காளருக்கு அது ஏழு வருஷம் இருக்கும்.
ம் சரி. ம்
இதெல்லாம் வந்து எப்படி சம்திங் அன்ஹேர்ட் ஆஃப்.
ம்
இது வந்து இதை இமேஜின் பண்ணவே நம்மளால முடியல. ஒரு அனார்கி தான் வந்து சேரும் கடைசியில்.
சரி. ஆனால் இன்னொரு பீட்டர் சார், இன்னொரு அந்த அந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிக்கும் அவர்கள் மற்ற அந்த சாதகமான அம்சங்கள் தொடர்பாக கூறுவது என்னவென்றால் வந்து செலவு வந்து செலவினங்கள் வந்து குறையக்கூடும், இந்த நேரம் வந்து மிச்சமாகும், மற்றபடி இந்த பாதுகாப்பு பிரச்சனைகள் மற்றும் இந்த சேவைகள் தேர்தல் நடைபெ நடைபெறுவதால் அந்த ஆண்டு முழுவதும் பல்வேறு விதமான அந்த பணிகள் பல்வேறு தரப்பினருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கான பணிகள் ஆகியவை எல்லாம் ஒரே நேரத்தில் நடைபெற்றுவிடும். முக்கியமாக அவங்க சொல்றது இந்த செலவு குறையும், நேரம் மிச்சமாகும் அப்படிங்கிறாங்க. இந்த சாதக அம்சங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதான் கண்ணன், நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நம்முடைய மத்திய அரசினுடைய வருமானம் வந்து நாற்பத்தெட்டு லட்சம் கோடி ரூபாய் ரெவன்யூ.
ஆ ம் சரி.
நம்முடைய நம்முடைய எக்ஸ்பெண்ட் நாற்பத்தெட்டு லட்சம் கோடி.
ம்
அஞ்சு வருடத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருநூத்தி நாற்பது லட்சம் கோடி, அதாவது ஏறக்குறைய two hundred and fifty lakhs crores.
ம் ம்
அதுல நம்ம தேர்தலுக்கு வந்து இந்த கடந்த முறை செலவழிச்சது வந்து வெறும் மூவாயிரம் கோடி தான்.
மூவாயிரம் கோடி தான். சரி சரி.
இது வந்து ஒரு அமெரிக்க, நீங்க வந்து ஒரு கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா ஒரு டாலருக்கு, அதாவது ஒவ்வொரு நாட்டிலையும் எலெக்ஷன் எவ்வளவு செலவாகுதுன்னு பார்த்தா ஒரு ஓட்டருக்கு நாம செலவழிக்கிற பணம் வந்து முக்கால் டாலர் தான்.
ம் ம் ம்
ஆனா மற்ற நாடுகள்ல இதெல்லாம் ரெண்டு டாலர் மூணு டாலர்லாம் இருக்கு.
ம் ம்
இப்போ நான் என்ன சொல்றேன், இந்த பணம் வந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் உயிர்ப்புடனும் வைத்துக் கொள்வதற்கும், இந்த அரசாங்கத்தை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வைத்து மக்களை பார்த்து பயப்பட வைப்பதற்கும்.
ம் ம்
ஏன்னா ஜனநாயகத்தினுடைய அடிப்படை என்னன்னா, ஜனநாயகத்திற்கும் எதேச்சதிகாரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ம் ம் ம்
எதேச்சதிகாரத்தில் பாசிசத்தில் மக்கள் அரசாங்கத்தை பார்த்து பயப்படுவார்கள்.
ம்
ஆனால் ஜனநாயகத்தில் அரசாங்கம் மக்களை பார்த்து பயப்படும்.
பயப்படும். ம்
அந்த மக்களை பார்த்து பயப்படணும்னா தேர்தல் என்கிற ஒன்று அதுதான் அவர்களை பயப்பட வைக்கும்.
ம்
இதை போல அடிக்கடி தேர்தல் வந்து ஒரு ஒரு சட்டமன்ற தேர்தல் வருவது, ஒரு இடைத்தேர்தல் வருவது, ஒரு பொது தேர்தல் வருவதெல்லாம் இந்த ஆளுகின்ற கட்சிக்கு வந்து அவர்களை வந்து அவருடைய மனசாட்சியை தட்டி நீ செய்வது சரியா என்று கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்புகள்.
ம் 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 ஒரு எச்ச ம்
ஆகவே அந்த வாய்ப்புகளை அளிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. இப்போ ஒரு ஐந்து மாநிலங்களுக்கு தேர்தல் வரும்னு வச்சுக்கலாம், மோடி அவர்கள் வெறுப்பு பேச்சை குறைத்துக் கொள்வார்.
ம் ம்
ஐந்து ஆண்டுகளுக்கு இடையிலே தேர்தலே இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்க.
ம்
அப்படி ஒரு கொடுமையான காலகட்டத்தை நீங்க நினைச்சு பாருங்க. சில மாநிலங்கள்ல வந்து ஆளுநர் ஆட்சியே நடக்கும். அந்த ஆளுநர் ஆட்சி நடக்கின்ற போது தேர்தலே இல்லை.
ம்
இப்ப நம்முடைய மாநிலத்தை எடுத்துக்கலாம், இந்த கவர்னர் இருக்கிறார் திருவாளர் ரவி அவர்கள்.
ம்
இவர் கையில வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகள் இந்த மாநிலத்துல கேள்வியே கேட்க முடியாத அதிகாரத்தை கொடுத்து இவர் கையிலே வைத்தால் தமிழ்நாட்டில் என்ன நடக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க.
ம்
கலைஞர் இப்ப வந்து திருவள்ளுவருக்கு காவி வர்ணம் பூசுறார், தமிழ்நாட்டினுடைய வரலாற்றையே மாற்றி சொல்றார்.
ம்
ஆனா இவர் கையில ஆள்கின்ற அதிகாரத்தையே கொடுத்துட்டீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் என்ன ஆகும், மற்ற அமைப்புகள், ஜனநாயக அமைப்புகள் என்ன ஆகும்?
ம் ம் ம்
ஆகவே இதற்காக நாம் செலவிடுகிற தொகை வந்து மிக மிக குறைவு. இது வந்து point zero two seven percent தான் நம்ம எலெக்ஷனுக்காக வேண்டி செலவழிக்கிற தொகை வந்து.
ம் ஓ, செலவு. ம்
ஆமா, அது வந்து it's a meagre amount.
ஓ
அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது நான் என்ன சொல்றேன், நீங்க செய்யற இந்த திட்டத்தால தேர்தல்கள் குறைந்து விடும் என்கிற உத்தரவாதம் இல்ல.
ம் ம் ஓ
இப்ப நீங்க வந்து ஒரு மாநிலத்துல வந்து ஒரு கலைக்க ஒரு ஒரு அரசு கவிழ்ந்துட்டா திரும்ப எலெக்ஷன் நடத்தித்தான் ஆகணும்.
ம் ஆமா.
அது என்னன்னா திரும்ப அடுத்த ரெண்டு வருஷத்துக்குள்ள நடத்தணும், பிறகு ஒரு வருஷத்துக்குள்ள நடத்தணும்.
ம்
ஆனால் நம்ம சொல்ற நியாயமான முறையில வந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தான் தேர்தல் நடத்தணும்.
ம் தேர்தல் நடத்தணும்.
ரெண்டாவது முதலீடு வந்து இப்ப வந்து பதிமூன்று லட்சம் இவிஎம்ஸ் வேணும்.
ம் சரி.
இதை சொல்ற இதை இதை நிறைவேற்றுவதாக இருந்தால் பதிமூணு லட்சம் எலக்ட்ரானிக் மெஷின்ஸ் வேணும், இவிஎம் மெஷின்ஸ் வேணும்.
இவிஎம்ஸ். ம் ம்
ஒரு மிஷின் வந்து ஏறக்குறைய நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய்ன்னு சொல்றாங்க. அப்ப இந்த முதலீடு வந்து எங்க?
ம்
ஒரு மிஷின் வந்து மூன்று தேர்தலுக்கு தான் வந்து அது வந்து அலைவா இருக்கும், யூசபிளா இருக்கும், அதுக்கு மேல அது யூஸ் ஆகாது.
ம் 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 ம்
சோ இதை போன்ற செலவினங்களை எல்லாம் பார்க்கின்ற போது நமக்கு இப்பொழுது நடக்கின்ற முறையை மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை.
ம் ம் சரி, இன்னொரு சந்தேகம் ஒருத்தர் நீங்கள் சொல்வதில் இருந்து, இப்போ மாநில அரசுகளுக்கு இந்த சிக்கல் இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ மத்திய அரசே வந்து இப்போ ஐக்கிய ஜனதாதளம் தெலுங்கு தேசம் கட்சியோட ஆதரவோட தான் அங்கே ஆட்சியில் இருக்கு. மத்திய அரசு கவிழ்ந்தால் எல்லா மாநிலத்துக்கும் திரும்பி தேர்தல் நடத்துவாங்களா? இது என்ன, அது ஏதாவது அதில் ஏதாவது விதிமுறைகள் ஏதாவது மாற்றம் கிட்ட இருக்கா சார்? மாநில அரசுகள் கவிழ்ந்தாலும் காத்திருக்க வேண்டியிருக்கும், அடுத்த தேர்தல் வரத்துட்டே அங்கே ஆளுநர் ஆட்சியோ ஏதோ இருக்கும்.
அதே என்ன
மத்திய அரசே கவிழ்ந்தாலும் வந்து எப்படி அது வந்து அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுப்பாங்க சார்? அது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவில் அதில் ஏதாவது இருக்கா?
அதை என்ன சொல்றாங்கன்னா, அதை என்ன சொன்னா மீதி உள்ள காலத்துக்கு மட்டும் தேர்தல் நடத்தணும்னு தான் இப்ப பரிந்துரை பண்ணியிருக்காரு.
ஓ,
யாரு? நம்முடைய நம்முடைய ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி கோவிந்த் வந்து இப்ப ரெண்டு ஆமா ரெண்டு ரெண்டு ஆண்டுகளில் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் அடுத்து ஒரு நடத்த தேர்தல் வந்து மூணு ஆண்டுகளுக்கு தான் அந்த பாராளுமன்றம் வந்து அதிகாரத்தில் இருக்கும்னு சொல்றாரு.
ராம்நாத் கோவிந்தா. ஆ, ராம்நாத் கோவிந்த். ஆ ம் ம் ஓ
ஆனா அதுல என்ன ஒரு என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தல்களை ஒருங்கிணைப்பதற்கு அரசாங்கம் கவர்மெண்ட் ஸ்பான்சர்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நியமிக்கிற ஒரு குழுவை நியமித்துக் கொள்ளும்னு சொல்றார்.
ம் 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 ஓ
அதாவது மாநில தேர்தல்களையும் நாடாளுமன்ற தேர்தலையும் ஒருங்கிணைப்பதற்கு அரசாங்கம் ஒரு கமிட்டி அமைத்துக் கொள்ளும்.
ம் ம் ம்
அதுலதான் நமக்கு என்ன பயம் வருதுன்னா, இதுவரைக்கும் அரசியல் சாசன சட்டப்படி எலெக்ஷனை நடத்த வேண்டிய பொறுப்பு வந்து தேர்தல் ஆணையத்துக்கு தான் உண்டு, கான்ஸ்டிடியூஷன் படி.
ம் தலைமை தேர்தல் ஆணையம். ஆமா.
ஆமா, ஆனா இவங்க சொல்ற கமிட்டிங்கிறது எந்த கமிட்டி?
ம் ம்
அந்த கமிட்டி வந்து அதுக்கு அரசியல் சாசன சட்ட அங்கீகாரம் இல்லையே.
ம்
அப்போ அவங்க நினைத்த உடனே அவங்க அந்த கமிட்டி நினைத்தபடியெல்லாம் தேர்தல் நடத்துமா? இப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர்களே வந்து தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அந்த குழுவுல வந்து தலைமை நீதிபதி இருந்தார்.
ம் ஆ ம் இருக்கிறார்.
தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் இந்த மூணு பேர் இருந்துதான் தேர்தல் ஆணையர்களை நியமித்தார்கள்.
ஆமா. ம் ம்
ஆனால் இப்பொழுது பாஜக அரசு, மோடி அரசு வந்த உடனே தலைமை நீதிபதியை எடுத்துட்டு a cabinet minister appointed by the prime மினிஸ்டர்னு வச்சுக்கிட்டாங்க.
ம்
அப்ப இப்ப வந்து அவங்க தான், அவங்க யாரை நினைக்கிறாங்களோ அவங்க தான் தேர்தல் ஆணையத்தினுடைய உறுப்பினரா இருப்பாங்க. அப்போ இப்பொழுதே அப்படி இருந்தால் ஒரு கமிட்டின்னு வந்து வச்சுக்கோங்க, அந்த கமிட்டி என்ன செய்யும்?
ம் ஆ ம் ஓ ஓ அது அது தேர்தல் ஆணையத்தோட அதிக அதிகாரம் படைத்த கமிட்டியா இருக்குமா சார்?
அதனால நமக்கு வந்து மிகப்பெரிய சந்தேகங்கள் தான் இருக்கும்.
அது அப்படின்னா இருந்தா அந்த கமிட்டி தேர்தல் ஆணையத்தோட அதிக அதிகாரம் படைத்ததா?
அதிகாரப்படுத்த கமிட்டி
ஆ
அதிகாரம் படைத்த கமிட்டியாக இருக்கும்.
ம்
பிரதமருக்கு தவிர வேற யாருக்கும் பதில் சொல்ல தேவையில்லாத கமிட்டியா இருக்கும்.
ம் சார், இன்னைக்கு இன்னும் எனக்கு இன்னொரு சந்தேகம் அதில். நீங்கள் இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலில் அது அனைத்து கட்சிகளும் அது ஒரு ஜனநாயக பூர்வமான நடைமுறைகளுக்கு ஆபத்து இருக்குன்னு எதிர்க்கிறீங்க. ஆனால் ஒரு நன்மை தேசிய கட்சிகளுக்கு இருக்கு சார். இப்போ ராகுல் காந்தியா பிரதமர் நரேந்திர மோடியா அப்படிங்கிற தேர்தல் வந்து வந்துடும். ஒரே நாடு ஒரே தேர்தலில் வருவதற்கான வாய்ப்பு. அதாவது மாநில தலைவர்கள் வந்து அந்த பின்னிறுத்தப்பட்டு இவர்கள் தேசிய தலைவர்கள் வந்து முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுல காங்கிரஸ் கட்சிக்கு இதுல சாதகமான அம்சம் இருக்குல்ல சார்? இருந்தாலும் நீங்க ஏன் அதை எதுக்குறீங்க? அவங்க மட்டும் அதை ஆதரிக்கிறாங்க, நீங்க அதை எதுக்குறீங்களா? அது என்ன காரணம்?
அதாவது கண்ணன், நம்ம வந்து நம்ம காங்கிரஸ் கட்சிக்கு நன்மையா பாஜகவுக்கு நன்மையா அப்படிலாம் பார்க்கக்கூடாது.
இல்ல, தேசிய கட்சிகளுக்கு ஒரு நன்மை இருக்கலாங்க, அதுல இருக்கலாம். ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்தால் தேசிய கட்சிகளுக்கு ஒரு நன்மை இருக்குது இதுல, அதை மறுக்க முடியாது இல்லை அப்படி?
நான் இல்ல இல்ல நானும் சொல்றேன், நம்முடைய அரசா நம்முடைய அரசியல் சாசன சட்டம் கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் தான் அந்த அரசியல் சாசன சட்டம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம் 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 சரி சரி.
மாநிலங்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு அங்கம்.
ம்
அதாவது ஒன்றிய அரசும் மாநில அரசும் எஜமானன் அடிமை என்கிற உறவு அல்ல.
ம் ம்
அவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தது என்கிற அமைப்பு அல்ல. ரெண்டு வந்து பேரலல், ரெண்டு பேரும் வந்து பார்ட்னர்ஸ் இன் டெவலப்மெண்ட் சொல்றாங்க.
ம் சரி.
அதாவது பங்குதாரர்கள் மாநில அரசும்.
ம்
ஆனா இப்ப என்ன இந்த முறையில என்னன்னா, தேசிய அரசுக்கு, அதாவது ஒன்றிய அரசுக்கு ஒரு பெரிய எஜமானத்தனத்தை கொடுத்து மாநில அரசுகளை வந்து நகராட்சிகளாக மாற்றக்கூடிய சூழ்நிலை தான், அது ஒரு பஞ்சாயத்து போர்டு மாதிரி அதை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை தான் இதுல இருக்கிறது.
ம் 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 ம்
ஏற்கனவே வந்து வரி விதிக்கும் அதிகாரம் முழுமையும் ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டது.
ம்
மாநில அரசுகளுக்கு வரி விதிக்கும் அதிகாரமே இல்லை. வரி விதிக்கும் அதிகாரம் இல்லாத ஒரு அரசு அரசாங்கமாகவே இருக்க முடியாது.
ம்
இன்னைக்கு ஒவ்வொரு மாநிலமும் போய் பிச்சை பாத்திரத்தோடு ஒன்றிய அரசினுடைய அதிகார வாசலிலே தான் காத்து கிடக்க வேண்டியது இருக்கிறது.
ம் ம்
நீங்கள் சொல்வதைப் போல ஒரு இன்னொரு அரசு நீங்கள் சகல அதிகாரங்களோடு ஒன்றியத்தில் அமைந்து விட்டால் மாநிலங்களுக்கு தேவையே இருக்காது.
ம்
இது முன்னால மாதிரி நம்ம வந்து நாமெல்லாம் காலனி மாநிலமாக மாறிவிடுவோம்.
ம்
தமிழ்நாட்டை போன்ற மாநிலங்கள் காலனி மாநிலங்கள்னா வரி கட்டுவதற்கு மட்டும்தான், நமக்கு உரிமைகளே கிடையாது.
ம்
உரிமைகள் படைத்த மாநிலங்கள் ஒரு அஞ்சு ஆறு மாநிலங்கள், அதுதான் இந்த உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், குஜராத், இவர்களெல்லாம் சேர்ந்து பாராளுமன்ற மெஜாரிட்டியை எடுத்து விடுவார்கள்.
ம்
அப்போ நமக்கு வந்து அதிகாரத்திலும் பங்கு இல்லை, ஆட்சியிலும் பங்கும் இல்லை.
ம் ம்
நாம் வந்து அவங்க போடுற வரியை மட்டும் நம்ம கட்டணும். அதை போன்ற ஒரு இடத்தை நோக்கித்தான் இந்த தேர்தல் நம்மை அழைத்து செல்லும்.
ம் ஓ சரி. இப்போ எனக்கு இதில் இன்னும் இன்னும் ஒரே ஒரு சந்தேகம், இந்த அரசியல் சட்ட ரீதியாக ஒரு சந்தேகம். அதாவது இந்த அரசியல் கட்டமைப்பை மாற்றி அமைப்பதற்கான ஒரு முயற்சி, மேலும் வந்து அப்படி ஒருவேளை இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டாலும் அந்த உச்சநீதிமன்றத்தின் அந்த அப்ரூவல் அதுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க சார். ஒருவேளை இங்கே நிறைவேற்ற முடியாதுதான், இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தின் அங்கீகாரமும் அது தேவைப்படுது என்பதால் அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த அரசியல் சட்டப்பிரிவு எண்பத்தி மூன்று, எண்பத்தி அஞ்சு மற்றும் சட்டப்பிரிவுகள் one seventy two, one seventy four மற்றும் இந்த ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு சட்டப்பிரிவுகளையும் வந்து மாற்றுவதற்கான அந்த மாற்றுவது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அது உண்மையிலே அது சாத்தியம் இருக்கா இல்லையா சார்? நீங்க சொல்ற மாதிரி இதுல நிறைவேற்றிட்டா அது சாத்தியமா கேட்குறேன்.
அதாவது கண்ணன், எனக்கு வந்து நீங்க சொல்றது சரி. அதாவது இப்பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டத்துல பதினேழுல இருந்து பதினெட்டு சட்ட திருத்தங்களை கொண்டு வரணும்.
சரி.
ஒரே நேரத்துல பதினேழுல இருந்து பதினெட்டு சட்ட திருத்தங்கள்னா ஒரு போர்ஷன் ஆஃப் the ஒரு அரசியல் சாசன சட்டத்தினுடைய ஒரு பெரும் பகுதியவே மாற்றி அமைக்கணும்.
ஓ ம் ஓ சரி
ஆகவே அது வந்து ஒரு அரசியல் சாசன சட்டத்தையே மாற்றுவதற்கு ஒப்பாகத்தான். அதுக்கு தான் நல்ல வேளை பெரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கல.
சரி.
பாராளுமன்றத்தில் அவங்க நானூறு இடம் கேட்டதுக்கு காரணமே அதுதான்.
ஓ
எங்களுக்கு நானூறு இடம் வேண்டும், நானூறு இடம் வேண்டும் என்று கேட்கின்ற போது ராகுல் காந்தி சொன்னார், எதற்காக கேட்கிறார்கள் என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டத்தை மாற்றுவதற்காக கேட்கிறார்கள் அன்று சொன்னது வந்து இன்னைக்கு சரியா போச்சு.
ம் சரி.
இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை போன்ற ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம அனுமதிக்க முடியுமா?
ம் ம்
அப்படி அனுமதிக்கிறது வந்து நல்லதா? எனக்கு நீங்க சொல்றீங்களா உச்ச நீதிமன்றத்தை பற்றி, எனக்கு சற்று பயமாக இருக்கிறது.
ம் ம்
உச்ச நீதிமன்றத்திலே இன்னைக்கு இருக்கிற ஜனநாயக நிறுவனங்கள் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கின்ற பல்வேறு வழக்குகள் சந்திக்கின்ற அதனுடைய அங்கு நிலைமையை பார்த்த பிறகு இதை போன்ற வழக்குகள் எல்லாம் உச்சநீதிமன்றத்திலே வந்து எப்பொழுது எடுக்கப்பட்டு, எப்பொழுது விசாரிக்கப்பட்டு, எப்பொழுது தீர்ப்பு சொல்லப்படும்?
ஓ ம் ம்
இப்ப காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபதை பற்றிய நிலைமை என்ன?
ம்
நம்ம வந்து இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வந்து ஆறு ஆறாயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு அந்த ஆறாயிரம் கோடியை எப்படி என்ன செய்யறதை பற்றிய தீர்ப்பே சொல்லாமல் அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதின் மர்மம் என்ன? வழிபாட்டு தலங்களை பற்றிய சட்டத்தை பற்றிய உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு என்ன?
ம்
இன்னைக்கு வழிபாட்டு தலங்களை பற்றிய நிலைமை என்ன?
ம்
இதை போலாம் பார்க்கின்ற போது இதை போன்ற திருத்தங்களை பற்றி உச்சநீதிமன்றத்திற்கு போனால் என்ன பெரிதாக நடந்துவிடும் அப்படின்னா என்னை போன்ற நான் ஒரு கடந்த காலத்தை உற்று பார்க்கின்ற எங்களுக்கெல்லாம் ஒரு அச்சமாக இருக்கிறது.
ம் ஆனால் ம்
ஒரு பெரிய உச்ச உச்சநீதிமன்றம் உடனே தலையிட்டு ஒரு ஒரு உடனே ஒரு அறிவித்து விடும் என்கிற நம்பிக்கை.
இதெல்லாம் நிறுத்துமாங்கிறது ஒரு சந்தேகம் இருக்கு. ம் நன்றி சார். இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான பல்வேறு அம்சங்கள் தொடர்பாகவும் தேசம் எதிர்கொள்ளக்கூடிய பல்வேறு சட்ட சிக்கல்கள் மற்றும் மக்கள் எதிர்கொள்ள வேண்டிய எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், மாநில பிரச்சனைகள் தொடர்பாக தெளிவாக விளக்கமாக பல்வேறு தகவல்களை தெரிவித்தமைக்கு மிக்க நன்றி சார். அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் மற்றொரு ஆளுமையோடு சந்திக்கலாம். நன்றி.